நாகை தூத்துக்குடி கிழக்கு கடற்கரை சாலையை ஆக்கிரமித்துள்ள கருவேல மரங்களை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். நாகப்பட்டினத்தில் இருந்து திருத்துறைப்பூண்டி ராமநாதபுரம் வழியாக தூத்துக்குடிக்கு கிழக்கு கடற்கரை சாலை செல்கிறது. மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இரு வழியாக இருந்த நெடுஞ்சாலையை நான்கு வழி சாலையாக மாற்ற தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் கையகப்படுத்தியது. அதன் பின் பணிகள் எதுவும் நடைபெறாததால் திருத்துறைப்பூண்டி பகுதியில் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலையின் இரு புறங்களில் கருவேல மரங்கள் சூழ்ந்து நிற்கின்றன. இதனால் அடிக்கடி விபத்துகள் நிகழ்வதாக குற்றம் சாட்டியுள்ள பொதுமக்கள் இது குறித்து புகார் அளிக்க சாலை விரிவாக்க பணி அதிகாரிகளை தொடர்பு கொண்டால் அவர்கள் இந்தி மொழியில் பேசி அழைப்பை துண்டிப்பதாக தெரிவித்தனர்.
நாகப்பட்டினத்திலேருந்து திருத்துறைப்பூண்டி வரைக்கும் போகக்கூடிய நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் சாலையில் இரு பகுதியிலுமே, அதாவது இருசக்கர வாகனக்கூடிய அந்த வரையிற கோட்டுக்கு ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா காட்டுக்கருவம் முள்ள அடர்த்தியாக கிடக்குது, மிகப்பெரிய அளவில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. விபத்து அதிகமாக ஏற்படுது. அதிகாரிங்க ஒன்று ரெண்டு அதிகாரி எங்காவது நிப்பாட்டியிருக்காங்க, அவர்களுக்கு தமிழ் பேச தெரிவதில்லை, ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. இந்த மாதிரி அதிகாரியை கொண்டாந்து விட்டா எங்களோட குறைகள் எப்படி சொல்கிறதுன்னு எங்களுக்கும் ஒன்றும் புரியல.
அதே நேரம் ஊர்தி ஓட்டிகளின் நலனுக்காகவும் விபத்துகளை தவிர்ப்பதற்காகவும் அப்பகுதி மக்களும் விவசாயிகளும் தங்களால் முடிந்த அளவிற்கு சாலையை ஆக்கிரமித்துள்ள கருவேல மரங்களை அகற்றி வருகின்றனர்.
நூற்றி ஐம்பது மீட்ரு வரைக்கும் சுத்தம் பண்ண முடிஞ்சுது. ஓரளவுக்கு தான் பண்ண முடியும், எல்லாம் பண்ண முடியாதுங்க. நாங்களும் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நானும் பையனும் சேர்ந்து இந்த முடிஞ்ச அளவுக்கு ஒரு நூற்றி ஐம்பது மீட்டருக்கு எல்லாம் சைடில் உள்ள அந்த கருவம்புல கருவெல்லாம் ரொம்ப சாலை பணியாளருக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, சாலையில் போக்குவரத்து செய்கிறவங்களுக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சாலை பணியாளர்கள் இதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லைங்க. இதெல்லாம் சரியான நடவடிக்கை எடுக்கிறது இல்லைங்க. ரெண்டு சைடுமே முள், கருவ முள் ரொம்ப ஆக்கிற சாலையை ஆக்கிரமிச்சிருக்காங்க மூணு மீட்டர் அளவுக்கு.
சாலைகளில் வைக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை பலகைகள் மற்றும் ஊர் பெயர் பலகைகளையும் முட்செடிகள் மறைத்துள்ளதாலும் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளினாலும் ஊர்தி ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இரண்டு ஆண்டுகளாக பராமரிப்பின்றி கிடக்கும் சாலையை சீரமைக்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.